நேற்றைய போட்டி டெல்லி வெர்சஸ் மும்பை வேற மாதிரியான ஒரு போட்டிங்க. ஸோ நேற்றைய போட்டி ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பான போட்டி. ஏன் அப்படின்னா பிளே ஆப்புக்கு அந்த நான்காவது அணி யார் போக போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஸோ அப்படி தான் எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. ஏற்கனவே மூன்று தரமான அணிகள் வந்து பிளே ஆப்புக்கு என்ட்ரி ஆயிட்டாங்க. ஸோ நான்காவது அணியாக டெல்லியா மும்பையா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு மத்தியில் வரவேற்பை வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி தான் வந்து நேற்றைய போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டின்றதுனால ஸோ மும்பையில் நடந்துச்சுங்க இந்த போட்டி. ஸோ மும்பை அணிக்கு சாதகமான போட்டி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த போட்டி மும்பையில் நடக்காமல் வேறு எங்கேயாச்சும் நடந்திருந்தால் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. டெல்லி அணி கண்டிப்பாக அவங்கள வந்து வீழ்த்தி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா மும்பை வந்து அவங்க கோட்டை. ஸோ அதனால் எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அவங்க ஜெயிக்கணும்னு நினச்சாங்கன்னா எதை வேணாலும் விலைக்கு வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணி அம்பையர்ஸும் சரி எல்லாருமே விலைக்கு வாங்கிட்டாங்க. ஸோ டெல்லிக்கு எதிராக எல்லாருமே வந்து டெல்லிக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விமர்சனங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லி வீரர் அபிஷேக் போரலுடைய விக்கெட் வந்து பேசக்கூடிய ஒரு முக்கியமான விக்கெட்டாக வந்து போயிட்டுருக்கு. ஸ்டம்பிட் பார்த்தீங்கன்னா ஏரில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் கொடுத்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஸோ அம்பையர் ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. அதே மாதிரி ரோஹித் சர்மா விக்கெட்டையும் அவுட் இல்லாத விக்கெட்டு அவுட் கொடுத்துட்டாங்க. அவுட்டுக்கு கொடுக்க வேண்டியது அவுட் தரலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கணும்னு நினச்சா எதை வேணுவாங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி தான் மும்பை இந்தியன்ஸ் அணி அப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நேற்றைய போட்டியில் டாஸ் வின் பண்ண டெல்லி அணி கேப்டன் டியூப்ளெசிஸ் அவர்கள். ஸோ இத்தனை சீசனாக பார்த்தீங்கன்னா டெல்லி அணிக்கு ஏகப்பட்ட கேப்டன்ஷிப் பண்ணாங்க. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து அக்சர் பட்டேல் தான் கேப்டன்ஷிப் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். சடனாக அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால உடனடியாக அவருக்கு மாற்று வீரராக டியூப்ளெசிஸ் வந்து கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க டெல்லி அணியின் கேப்டன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பவுலிங்க்கு வந்தாங்க. பேட்டிங் ஆடுறதுக்கு மும்பை இந்தியன்ஸ் வந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டி எல்லாமே அவ்வளோ சூப்பராக கண்ட்ரோலில் இருந்துச்சுங்க. அவ்வளோ அற்புதமாக எடுத்துகிட்டு போனார். 18வது ஓவர் வரைக்கும் அந்த போட்டி நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு பக்கத்தில் தான் இருந்துச்சு. ஸோ கையில் தான் வச்சுருந்தாங்க. அந்த கடைசி 2 ஓவரில் தாங்க மேட்சே மாறுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நமன்தீர் அதுக்கப்புறம் வந்து நம்ம சூரியகுமார் யாதவ் அவர் 2 பேர் தாங்க அந்த மேட்சே தலைகீழாக மாற்றுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கடைசி 12 பந்துகளில் கிட்டத்தட்ட 47 ரன்களை அடித்து அதுக்கப்புறம் தான் வந்து மும்பையுடைய ஸ்கோர் 180 ரன்னுக்கு போனதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அந்த 2 ஓவரில் ஒரு 30 ரன் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மும்பை இந்தியன்ஸுடைய ஸ்கோர் கம்பல்சரியாக 140 ரன் தான் இருந்திருக்கும். டெல்லி அணிக்கு அது மிகப்பெரிய ஒரு ஸ்கோராக இருந்திருக்காது. கண்டிப்பாக வந்து எஃபெக்ட் போட்டு அவங்க டார்கெட் சேஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஒரு விஷயம் என்னென்னா அந்த இடத்துல வந்து மேட்சை விட்டது தான் முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா அம்பையர்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க வாங்கியிருப்பாங்க. ஸோ எதை வேணால் மாற்றுவாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்படி ஒரு சான்ஸ் அவங்களுக்கு கொடுக்காம நாம் வந்து ஆடி இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அவங்க டிசைட் பண்ணியிருக்கணும். டெல்லி அணி அந்த இடத்துல தான் மேட்சை விட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க 180 ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அதுதான் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் அமைஞ்சது. ஸோ கடைசி அந்த 2 ஓவர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நான்காவது அணியாக மும்பை வந்து டெல்லி அணியை வீழ்த்தி மாசாக உள்ளே போனாங்க. வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 39 ரன்கள் வித்தியாசத்தில் அற்புதமாக மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து டெல்லி அணி வந்து வீழ்த்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்ச உடனே டெல்லி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ மீண்டும் வந்து டெல்லி அணி இன்னும் இருக்கக்கூடிய ஒரு போட்டி ஆடிட்டு அவங்க வெளியே போகலாம். ஸோ மற்ற 4 டீமும் கெத்தாக உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பிளே ஆஃப் ரேஸில் கடைசியாக மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களுடைய இடத்த வந்து சீல் வச்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆண்டு கப்பை வந்து கண்டிப்பாக அவங்க தூக்குவாங்க அப்படின்றது யாராலையுமே மாற்ற முடியாது. ஏன் தூக்குவாங்க அப்படின்னா அவங்கள பற்றி தெரியும். ஸோ எந்த அளவுக்கு இறைக்கக்கூடிய ஆள் அப்படின்றது தெரியும். ஸோ இறுதிப் போட்டிக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அந்த இறுதிப் போட்டியில் கோப்பை இவங்களுக்கு தான் அப்படின்றதுல அடித்து சொல்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. ஸோ கோப்பையை மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த டைம் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அவங்க உள்ளே வராமல் டெல்லி அணி வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக புதுசாக வந்த ஏதாச்சும் ஒரு டீம் வந்து கப் அடிச்சிருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நேற்றைய போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி டெல்லி அணியை வீழ்த்தி 4வது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு போயிருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி டெல்லி அணி எந்த இடத்துல மேட்சை கைவிட்டாங்க, ஸோ எந்த இடத்துல வந்து மேட்சை வந்து மும்பை இந்தியன்ஸ் தூக்குனாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். So play off race almost complete ஆயிடுச்சுன்னு கூட சொல்லாங்க. ஸோ அந்த 4 டீம், முக்கியமான 4 டீம் வந்து பிளே ஆஃப்க்கு உள்ளே போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ், ஆர்சிபி, பஞ்சாப், இன்னொரு பக்கம் மும்பை இந்தியன்ஸ். ஸோ இந்த 4 டீமுமே தரமான ஒரு டீமாக இருக்குது. 4 டீம் இப்போ பிளே ஆஃப்ஸ்க்கு போயிருக்காங்க. ஸோ யார் அடுத்து வந்து அந்த டாப் ஆஃப் the table, அந்த ஃபஸ்ட்டு 2 இடத்துல யார் வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ குஜராத் டைட்டன்ஸ்க்கும் இன்னும் 2 போட்டி இருக்குது, ஆர்சிபிக்கும் இன்னும் 2 போட்டி இருக்குது. ஸோ எல்லாருக்குமே கம்பல்சரியாக இன்னும் 2 2 போட்டி இருக்குது. ஸோ டெல்லிக்கு இன்னும் ஒரு போட்டி இருக்குது. ஸோ அந்த 4 டாப்பில் இருக்கிற 4 டீம் எதை வந்து சூஸ் பண்ணுறாங்க, எதை எந்த இடத்துல முடிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். மும்பை இந்தியன்ஸ் வந்து இன்னொரு போட்டி ஜெயிச்சா கூட அவங்க டாப் ஆஃப் the டேபிளில் இரண்டாவது இடத்துக்கு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் புள்ளிப்பட்டியில் எந்த மாற்றம் வேண்டும் என்றாலும் நடக்கலாம். ரன் ரேட்டில் என்ன வேணால் நடக்கலாம், யார் வேணால் டாப்புக்கு போகலாம். ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த 4 டீம் பிளே ஆஃப்ஸ்க்கு போயிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. ஸோ பஞ்சாப்பும் ஒரு பக்கம் 17 புள்ளிகள் இருக்குது, ஆர்சிபியும் ஒரு பக்கம் 17 புள்ளிகள் இருக்குது, மும்பை ஒரு பக்கம் 16 புள்ளிகள் இருக்குங்க. மும்பைக்கு இது கடைசி மேட்சுங்க. மும்பை வந்து இந்த கடைசி மேட்சில் ஜெயிச்சா 18 புள்ளியில் இரண்டாவது இடத்துக்கு போவாங்க. ஒருவேளை ஆர்சிபி அணியும் பஞ்சாப் அணியும் அடுத்து இருக்கக்கூடிய 2 போட்டியில் தோல்வியை சந்திச்சா மும்பை இந்தியன்ஸ் டாப்புக்கு போவாங்க. ஒருவேளை பஞ்சாப்பும் ஆர்சிபியும் ஏதாச்சும் ஒரு போட்டியில் ஜெயிச்சா கூட அவங்க வந்து டாப் ஆஃப் the டேபிளில் போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி புள்ளிப்பட்டியலில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குங்க. ஸோ ரன் ரேட்டை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ் தாங்க டாப்பில் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரன் ரேட்டு ஹை லெவலில் இருக்குங்க. ஸோ +1 இருக்காங்க. மற்ற எல்லா டீமுமே கீழே தான் இருக்காங்க. ஆர்சிபிடைய ரன் ரேட்டெல்லாம் ரொம்ப கீழே தான் இருக்குது. அதை விட கீழே நம்ம பஞ்சாபுடைய ரன் ரேட்டும் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் ரொம்ப ரொம்ப ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயம். அந்த 2 புள்ளிகள் புள்ளிப்பட்டியில் அந்த டாப் ஆஃப் the table அந்த 2 இடத்த பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருக்க போகுது. ஸோ இப்போ ஆர்சிபி அணி அடுத்த 2 போட்டிகளில் ஜெயிச்சாங்கன்னா கம்பல்சரியாக 21 புள்ளிகளுடன் டாப் ஆஃப் the table போவாங்க.
குஜராத்துக்கும் லக்னோக்கும் இன்றைக்கி போட்டி இருக்குது. இந்த போட்டியில் குஜராத் அணி ஜெயிச்சாங்க அப்படின்னா டாப் ஆஃப் the டேபிளில் இன்னும் சீல் பண்ணிடுவாங்க 20 புள்ளிகளோட. ஸோ அவங்க தான் டாப் அப்படின்ற மாதிரி கிளியராக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கும் லக்னோக்கும் போட்டி இருக்குங்க. ஸோ இந்த போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டிங்க. குஜராத் டைட்டன்ஸ் அணி மேலே போகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு போட்டியாக இருக்க போகுது. இந்த போட்டியில் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாக மேலே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கான எஃபெக்டை கண்டிப்பாக போடுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய ஓப்பனர்ஸ் வேறு மாதிரி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சுதர்சனும் சுப்மன் கில்லும் அற்புதமான ஆட்டத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. டெல்லியே ஒன் மேன் ரெண்டு பேருமே இருந்து ஒரே ஷோவாக ஆடி 200 ரன்னை விக்கெட்டே இல்லாமல் சேஸ் பண்ணி அடித்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா அப்படி பார்த்துக்கோங்க, அந்த மேட்ச் தாங்க டெல்லி அணியின் தலையெழுத்தே மாற்றுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மேட்ச் மேபி அவங்க ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னொரு சான்ஸ் அவங்களுக்கு இருந்திருக்கும். அந்த போட்டி அவங்க கைவிட்டது தான் மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. நிறைய மேட்சை க்ளோஸான மேட்சை வந்து டெல்லி அணி தோத்தாங்க. ஸோ அதுதாங்க வந்து அவங்களுக்கு இந்த பிளே ஆஃபுக்கு போகாததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. 2024இல் சிஎஸ்கே அணி என்ன தவறு செஞ்சாங்களோ அதே தவறு தாங்க இந்த சீசனில் வந்து டெல்லி அணி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஆர்சிபி உள்ளே போனாங்க, இப்போ வந்து மும்பை உள்ளே போயிருக்காங்க. அவ்வளோதாங்க மாற்றமே. ஸோ இந்த ரெண்டு சீரீஸும் சேம் பிரச்சனையில் வந்து சிக்கி கடைசி கட்டத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் டூ ஆர் டை போட்டியில் மும்பை இந்தியன்ஸும் அப்போ ஆர்சிபி அணியும் உள்ளே போனாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு இதுதான் வந்து இப்போ நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய குஜராத்துக்கும் லக்னோக்கும் எதிரான போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க? ரெண்டு டீமும் கண்டிப்பாக ஒரு பிளானோட தான் வர போகிறாங்க. எப்படி ரெண்டு டீமும் ஃப்ரீயாக தாங்க ஆட போகிறாங்க. ஸோ ரிஷப் பண்ட்டுக்கு இது ஒரு ஃப்ரீ ஷோ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு இன்னும் 2 போட்டி இருக்குது. அந்த 2 போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இந்த சீரீஸை முடிக்கும்போது ஒரு நல்ல வின்னோட முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கும். ஸோ அப்படி தான் எங்களுடைய பிளானும் இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான திட்டத்தோட வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.